ராமரை வீழ்த்திய அனுமன். ராவணன் கூட போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராமர் தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி ஒரு பெரிய யாகம் நடத்துறாரு. அப்போ சகுந்தன் அப்படிங்கிற ஒரு சிற்றரசன் அந்த யாகத்துல கலந்துக்கிறான். அங்க இருக்கிற பெரிய பெரிய ரிஷிகளை வணங்கினாலும் விஸ்வாமித்திரரை வணங்காம போயிடுறான். நாரதர் இதை எப்படியாவது பெருசாக்கி பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சு விஸ்வாமித்திரர் கிட்ட புகார் சொல்றாரு. இதை கேட்டு கோபமடைகிற விஸ்வாமித்திரர் ராமர் கிட்ட போய் எப்படியாவது அந்த சகுந்தனை சூரியன் மறையறதுக்கு முன்னாடி தண்டிக்கணும், அவனுடைய தலை என்னோட பாதத்துல கிடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ராமரும் வாக்கு கொடுக்கறாரு. அதுக்கப்புறம் சகுந்தனை தேடி புறப்பட்டாரு. இதுக்கிடையில நாரதர் சகுந்தன் கிட்ட போய் நடந்ததை சொல்றாரு. பயந்து போன சகுந்தன் அனுமனோட அம்மாவான அஞ்சனாதேவி கிட்ட பாதுகாப்பு கேக்குறாரு. அஞ்சனாதேவியும் சகுந்தனை பாதுகாக்க ஒத்துக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளையான அனுமனை அழைச்சு விஷயத்த சொல்றாங்க. தாயின் கட்டளைய மீற முடியாம அனுமன் சகுந்தனை பாதுகாக்க ஒத்துக்கிறாங்க. ராமருக்கு எதிராகவும் நிக்கிறாரு. தன்னுடைய வாளால ஒரு பெரிய கோட்டையை எழுப்பி அதுல சகுந்தனை உட்கார வைக்கிறாரு. அதுக்கு மேல தான் உட்கார்ந்துக்கிறாரு. சகுந்தனை கொல்ல அஸ்திரத்தை அனுப்புறாரு ராமர். ராமர் அனுப்பின அஸ்திரம் மீண்டும் அவரோட காலடியிலே வந்து விழுது. ராமருக்கு ஏன் அப்படிங்கிறது புரியல. அப்போ அவரோட காதுல ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற ராம நாமம் ஒலிக்கிறது கேக்குது. அனுமனோட பக்தி, அது மட்டும் இல்லாம ராம நாம ஜபத்தால அவரோட அஸ்திரம் செயலிழந்து போச்சு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாரு. இந்த இடத்துல விஸ்வாமித்திரருக்கும் தன்னுடைய கோபம் தணியுது. சகுந்தனை மன்னிக்க ரெடியாகிறாரு. ஆனா ராமருக்கோ தன்னுடைய வாக்கு பொய்யாகிடுமோ அப்படிங்கிற பயம். இதற்கு வழி சொன்ன நாரதர் சகுந்தனை விஸ்வாமித்திரர் கால்ல அவனுடைய தலை படும்படி விழுந்து வணங்க சொல்றாரு. இப்போ ராமரோட வாக்கும் காப்பாற்றப்பட்டது.